ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்னைக்கு மீன் குழம்பு தான் வைக்க போகிறோம். வாங்க மீன் குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்ப்போம். அதுக்காக நான் இன்னைக்கு எடுத்துருக்கிறது நெத்தலி மீன் தான். இதை நல்லாவே க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். இப்போ அரைக்கிறதுக்கு ஜீரகம், பூண்டு, ஒரு தக்காளி, தேங்காய் துருவல், சின்ன வெங்காயம், நல்ல மிளகு, இஞ்சி இவ்வளோத்தையும் நல்ல மைய அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான மசாலா மஞ்சத்தூள், வத்தல் பொடி, மல்லித்தூள்,
ஓமம் வெந்தயம் பொடிச்சது, மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, மல்லிப்பொடி,
வெந்தயம், ஓமம் வறுத்து அரைச்சது.
அரைச்ச தேங்காய் விழுது,
இப்போ அரைச்ச மசாலா இது.
புளி கரைசல்.
இதுக்கு புளி கரைசல் எடுத்து வச்சிருக்கு. இப்போ க்ளீன் பண்ண மீனில் அரைச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். இது கூடவே மஞ்சத்தூள், மல்லித்தூள், மிளகாய்த்தூள், ஓமம், வெந்தயம் வறுத்து பொடிச்சது இவ்வளோத்தையும் அதில் போட்டுடலாம். கூடவே புளி கரைசலே நாம் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு தக்காளி நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். தக்காளியும் மூன்று பச்சை மிளகாயும் கட் பண்ணி வச்சுருக்கு, அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து இப்போ நல்லா கலக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா உப்பு சேர்த்துக்கலாம் தேவையான அளவு. இப்போ மூடி போட்டு நல்லாவே கொதிக்க விடுவோம். பாருங்க, இப்போ நல்லாவே சைடெல்லாம் கொதிச்சிருச்சு. நல்லா கொதிக்கட்டும். மூடி போட்டு இன்னொரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுவோம். பாருங்க, நல்லா கொதிச்சிச்சு. இந்த டைமில் நாம் கருவேப்பிலை தூவி தீயை கொஞ்சம் கம்மி பண்ணி நாம் மூடி போட்டு வேக விடுவோம். பாருங்க, இப்போ நல்லாவே மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.